சிவப்பு துண்டு போட்டிருக்கவங்க, சிவப்பு சட்டை போட்டவங்கலாம் கம்யூனிஸ்ட் தான். பங்காரு அடிகளாரும் இப்போ பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஏதோ ஒரு ஊரில் போய் ஜாலியாக இருக்கலாம்னு ஒரு நாட்டுக்கு போயிருக்காரு ஒரு சாமியார் நித்தியானந்தா. அவர் தான் உண்மையான கம்யூனிஸ்ட். ஏன்னா அவர் ரொம்ப நேரமாக அவர் தான் சிவப்பு சட்டையை போட்டுக்கிட்டே திரியிறாரு. எவ்வளவு மோசமாயிட்டு சிவப்பு சட்டை போட்டுக்கிட்டு சிவப்பு சிவப்பு துண்டு போட்டிருப்பதனாலேயே ஒருவன் கம்யூனிஸ்ட் ஆகிவிட முடியாது. கம்யூனிஸ்ட் என்பது ஒரு வாழ்க்கை முறை. அது அது கொள்கைக்காக, லட்சியத்திற்காக வாழ்வது. அப்படி வாழ்ந்தவன் ஒரு மறு இந்த பகுதியில் ஒருவன் இருந்தான் என்றால் அது எங்கள் ஐயா முருகையன் தான் மாவீரன். சித்தமல்லி எஸ் ஜி முருகையன் ஐயன் தான் அதற்கு பொருத்தமானவர். ஐயா நல்ல கண் இருக்கின்றார். அவர் நல்ல கண்ணு தான், ஆனால் சரியான பசுவிடம் போய் சேராமல் இருக்கின்றார். நல்ல கண்ணா இருந்தா பத்தாது, அந்த வள தாய்மாடு சரியா இருக்கணும்.